சின்ன வயசுலேயே சினிமா மேலே பற்று ரொம்பவே இருந்தது சுருளிராஜன் அவர்களுக்கு. நடிக்க வாய்ப்பு தேடி சென்னைக்கு வந்தார். அவருக்கு முதல்ல நாடகத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிது. கலைஞர் அவர்கள் எழுதிய காகிதப்பூ அப்படிங்கிற நாடகத்தில் நடித்தார். முதன் முதல்ல எம்ஜிஆர் நடித்த எங்கள் வீட்டு பிள்ளை படத்தில் சின்ன ஒரு ரோல் கிடச்சிது சுருளிராஜன் அவர்களுக்கு. அதை ரொம்ப சிறப்பாக செஞ்சிருப்பார். இரவும் பகலும் அப்படிங்கிற ஜெய்சங்கர் அவர்களோட படத்தில் வாய்ப்பு கிடைச்சிது. அடுத்தடுத்த வாய்ப்புகள் அவருக்கு குவிய தொடங்கியது. கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்தி தன்னோட திறமையை காட்டி நல்ல நகைச்சுவை நடிகர் அப்படின்னு பேர் எடுத்தார். திருமலை தென்குமரி அப்படிங்கிற திரைப்படத்தில் சீர்காழி கோவிந்தராஜன் அவங்களோட ஒரு பெரிய குழு வந்து பயணிக்கும் ஒரு சுற்றுலா பயணம் மாதிரி. அதில் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான ரோல் நடிச்சிருப்பார் மன்னார் அப்படின்னு. அதில் மனோரமா இவங்களுக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் சுருளிராஜன் அவர்கள் நடிக்க வந்தாலுமே பெல்பாட்டம் காலமான செவன்டீஸ் எயிட்டிஸ் அப்படின்னு இந்த காலகட்டத்திலையுமே நகைச்சுவையில் ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பார். ரொம்ப பிஸியான ஒரு நகைச்சுவை நடிகராகவும் வலம் வந்தவர் சுருளிராஜன் அவர்கள். மாலைக்கண் நோயை சமாளிக்கிற மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தில் ரொம்ப அருமையாகவே நடிச்சிருப்பார். ஒரு படத்தில் மகா கஞ்சனா நடிச்சிருப்பார். இப்போவுமே தொலைக்காட்சிகளில் அந்த படங்களை பார்க்கும் பொழுது ரொம்ப அருமையான ஒரு நகைச்சுவையாக இருக்கும். இப்போ இருக்கிற நகைச்சுவை நடிகர்கள் யோகி பாபு, சூரி, வடிவேலு, சந்தானம், கவுண்டமணி, செந்தில், சார்லி, விவேக் அப்படின்னு இவ்வளோ நகைச்சுவை நடிகர்கள் இருந்தாலுமே சுருளிராஜன் அவர்களுடைய தனித்தன்மையான வாய்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இவங்க எல்லாரையும் எடுத்து தூக்கி சாப்பிட்ற மாதிரி நிறைய படங்களில் நடிச்சிருப்பார். ரஜினி அவர்களுடைய ஜானி, ஆயிரம் ஜென்மங்கள், அன்னை ஓர் ஆலயம், அன்புக்கு நான் அடிமை, காளி, முரட்டுக்காளை, நான் போட்ட சவால், பொல்லாதவன், தாய் மீது சத்தியம் அப்படின்னு ரொம்ப குறுகிய காலத்திலேயே நிறைய படங்கள் ரஜினியோட நடித்த ஒரு நடிகர் சுருளிராஜன் அவர்கள். அதே போல் கமல் கூட பார்த்திங்கன்னா ராம் லக்ஷ்மண், தாய் இல்லாமல் நான் இல்லை, மீண்டும் கோகிலா அப்படின்னு நிறைய படங்களில் சுருளிராஜன் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. இவருடைய ஆயுட்காலம் கொஞ்சம்தான் அப்படின்னு இவருக்கு தெரிஞ்சதோ என்னவோ தெரியல. அதனால் ரொம்ப குறுகிய காலத்திலேயே மிக அதிக பிரபலமாக பேசப்பட்ட ஒரு நடிகர், அதிக திரைப்படங்கள் நடித்த ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லலாம். தன்னோட நாற்பத்தி இரண்டாவது வயதில் மரணமடைந்தவர் சுருளிராஜன் அவர்கள். உச்சபட்ச புகழ்பெற்ற நடிகராக இவர் நடிச்சிட்டு இருக்கும் பொழுதே மரணம் இவரை தழுவியது. இவர் இறந்த பிறகு கூட இவர் நடித்த நிறைய திரைப்படங்கள் வெளிவந்து ரொம்ப வெற்றிகரமாக ஓடுச்சு.
எண்பத்தி ஒன்று எண்பத்தி இரண்டாம் ஆண்டிற்கான நகைச்சுவை நடிகருக்கான கலைமாமணி விருது வாங்கியிருக்காரு சுருளிராஜன் அவர்கள். இவருக்கு மூன்று மகன்கள்: சண்முகவேல் ராஜன், குமரவேல் ராஜன், செந்தில்வேல் ராஜன்.
எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் அப்படின்னு இந்த தலைமுறையோடு ரொம்ப நெருங்கிய நட்பில் இருந்தவர் சுருளிராஜன் அவர்கள். ரொம்ப இளம் வயதிலேயே மரணம் அடைந்தது ரொம்பவே திரையுலகுக்கு துரதிர்ஷ்டவசமானது.
இவரோட இயற்பெயர் சங்கரலிங்கம். இவரோட ஊர் தேனி மாவட்டம். அங்கே சுருளி அருவி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா சுருளி வேலர் சுவாமி கோவில், இவருடைய குலதெய்வம் கோவில். அதனால் தன்னோட குலதெய்வத்தினோட பேரையே திரையுலகுக்காக இவர் சுருளி ராஜன் அப்படின்னு மாற்றி வச்சுக்கிட்டாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி பதினான்காம் தேதி பெரிய குளத்தில் பிறந்தவர். எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் அப்படின்னு இந்த தலைமுறையோடு ரொம்ப நெருங்கிய நட்பில் இருந்தவர் சுருளிராஜன் அவர்கள். ரொம்ப இளம் வயதிலேயே மரணம் அடைந்தது ரொம்பவே திரையுலகுக்கு துரதிர்ஷ்டவசமானது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி பதினான்காம் தேதி பெரிய குளத்தில் பிறந்தவர். அவருடைய பிறந்த தினம் இன்று. நன்றி நண்பர்களே.